ஏக இறைவன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவன் அல்லாஹ்வின் அருள் உண்டாகட்டும். சென்ற வாரம் வந்து NTF national தௌஹீது கூட்டமைப்பினுடைய பொதுக்குழு மதுரையில போட்டாங்க. அப்போ மதுரையில போடும்போது நிறைய புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்தாங்க. பல கருத்துக்களை அவங்களுக்குள்ள பேசிட்டாங்க. பேசி ஒரு முடிவுலாம் எடுத்திருக்காங்க. அதுல மெயினா நமக்கு வந்து பொதுமக்களுக்கு அவங்க ஒரு மெசேஜ் கொடுக்குறது என்னன்னாக்கா, NTFல வந்து இப்ப நிதி பற்றாக்குறை இருக்குது. ஏன் நிதி பற்றாக்குறை இருக்குனாக்கா, இப்ப நிறைய புது காரியங்கள்லாம் செய்யறாங்க, ஜமாத்து காரியங்களா, அதுக்கு எங்களுக்கு பணம் பற்றாக்குறையா இருக்குது. பிள்ளைங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் வாங்குறது அந்த வேலையெல்லாம் அதுக்கு பணம் பற்றாக்குறையா இருக்குது. புதுசா இஸ்லாத்துக்கு வர்றவங்களுக்கு அவங்களுக்குள்ள ஒர்க்கு செய்யறதுக்கு, தாவா செய்யறதுக்கு பணம் பற்றாக்குறையா இருக்குது. அப்புறம் மர்க்கஸுக்கு வந்து மெட்ராஸ்ல மர்க்கஸுக்கு வந்து 1,75,000 ரூபா நமக்கு செலவாகுது. அதுவும் இல்லாம அடுத்தது வந்து அதுல இமாம் செலவு, மின்சார செலவு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதுல ஒரு 60,000 ரூபா மாசம் பற்றாக்குறை வருது அப்படின்னு எல்லாத்தையும் அப்படியே வருஷப்படுத்தி பீச்சர் சொல்றாரு. சொல்லிட்டு இதுக்கு வந்து பொதுவா வந்து நீங்க எல்லாம் நிறைய உதவி பண்ணுங்க. அந்த உதவி அப்படி பண்ணும்போது நாங்க நிறைய பணி செய்வோம். இப்ப நீங்க எது எதுக்கெல்லாம் கொடுத்தீங்களோ, ஜக்காத்துன்னு எது எதுக்கெல்லாம் கொடுத்தீங்களோ அது எல்லாத்தையும் கரெக்டா கணக்கு போட்டு எல்லாத்தையும் நீரில் கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். அந்தந்த வந்த பணம் அந்த இதுக்கு நாங்க செலவு பண்றோம். இப்ப பணம் பற்றாக்குறையா இருக்கிறதால நிறைய தாவா பணிகள்லாம் நம்ம செய்ய வேண்டியதா இருக்குது. ஆகையினால நீங்க வந்து தனவந்தர்கள் எல்லாத்தையும் வந்து அவர் வந்து கொஞ்சம் ஆளுக்கு ஆளு கொஞ்சம் நிறைய பணம் கொடுங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இப்ப இதுல வந்து நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இவங்க வந்து பொதுமக்கள்கிட்ட கேட்கறாங்க, இல்ல தனவந்தர்கிட்ட கேட்கறாங்க, அல்ல இயக்க சார்ந்தவங்கள்ட்ட கேட்கறாங்க. இப்ப இவங்களுடைய பலம் ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த பலத்தையும் பலவீனத்தையும் இவங்க புரிஞ்சுக்கணும். இவங்கள்ட்ட பலம் வந்து இருக்குது. முதல்ல வந்து டிஎன்டிஜே தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல உள்ள அதிகமான தொண்டர்கள் இருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த NTF, அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா தமுக, அடுத்தது பாத்தீங்கன்னா SDPI. இதெல்லாம் சரியான தொண்டர்களை வச்சிருக்காங்க. இப்ப இது எனக்கு என்ன ஒரு ஐடியானா, இப்ப இவங்க இப்படிலாம் பணம் கொடுங்க, தாவா பண்ணிக்க ரொம்ப பத்தாக்குறையாக்குது, சிரமப்படுறோம் அப்படின்னு சொல்றத வந்து இவங்க தன்னுடைய பலத்தை உணர்ந்தா என்ன அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு வருது. இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா NTF இந்த தேசிய தௌஹீது கூட்டமைப்பு இருக்கு பாத்தீங்களா, அதுல நிச்சயமா 1 லட்சத்துக்கு மேலதான் இருப்பாங்க. ஒரு குறைஞ்சது நான் ஒரு 50,000 பேர் வைக்கிறேன் பாருங்க. இந்த 50,000 பேர் அவங்க மெம்பரா இருந்தாங்கனாக்கா NTFல ஹோல் தமிழ்நாடுக்கு நான் சொல்றேன், 50,000 பேர் இருந்தாங்க. இல்ல மெட்ராஸை மட்டும் தனியா கணக்கெடுங்க. எப்படி எடுத்தாலும் ஒரு 50,000 பேர். அந்த 50,000 பேருக்கு ஃபவுண்டர் பிஜே என்ன சொல்லணும்னா ஒரு ஐடியா தான் இது. ஏத்துங்க ஏத்துக்காம போங்க. அதாவது இருக்கிற வேலையை சுலபமாக்குறதுக்கு பொதுமக்கள்கிட்ட நீங்க சொன்னீங்க பாருங்க. அதே பொதுமக்கள்ல ஒருத்தன் வந்து நான் ஒரு கருத்தை சொன்னேன், இது ரைட்டா இருந்தா ஏத்துங்க. இப்ப இந்த ஜக்காத்து மெத்தட்லயே வர்றேன். இப்போ 50,000 பேர் ஒவ்வொரு ஆளும் வாரம் வாரம் 10 ரூபா, வெறும் 10 ரூபா, அது எவ்வளவு வேணாலும் நீங்க வச்சுங்க, 10 ரூபா போடணும் அப்படின்னு நீங்க ஒரு அக்கௌண்ட் பண்ணி ஜக்காத் அக்கௌண்ட் போட்டு ஒரு இது ஒண்ணு போட்டீங்கன்னு வைங்க, பள்ளியாசல போட்டீங்கன்னா அவன் ஃபோன் பே அதுல போட்டு விட்டுருவான். 10 ரூபா போட்டீங்கன்னு வைங்க, 50,000 பேர் அதுல 10 ரூபா போட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வாரத்துக்கு 5 லட்ச ரூபா வரும். வாரத்துக்கு 5 லட்ச ரூபா வரும். அப்ப 4 வாரத்துக்கு 20 லட்ச ரூபா வரும். அப்ப இந்த 20 லட்ச ரூபாங்கிறது ஒரு பெரிய தொகை உங்களுக்கு வந்து. நீங்க இப்ப இப்படி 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 அவங்கள கொடுங்க, இவங்க கொடுங்க, அவங்க கொடுங்கிறீங்களா, அதெல்லாம் விட்டுட்டு நம்மளுடைய சுமை நாமே சுமப்போம், நம்மளுடைய பங்கை நாமே பங்களிப்போம், நம்முடைய இயக்கத்தை நாமே வளர்ப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கி அந்த எண்ணத்தின் அடிப்படையில ஆளுக்கு 10 ரூபா போட்டீங்கன்னா உங்களுக்கு 20 லட்ச ரூபா வரும். இது வந்து வெறும் 50,000 பேர் தரேன். இது 1 லட்சமா இருந்துச்சுன்னா எங்க போயிடும், 40 லட்சமா ஆகும். இது வந்து ஒரு மாசத்துக்கு சொல்றேன். இது ஒரு வருஷத்துக்கு நீங்க பற்றாக்குறையே வராது. நிறைய நீங்க நிறைய தாவா பணிக்கு நிறைய செலவு பண்ணலாம். ஏன்னா மக்கள்கிட்ட வந்து அந்த பணி கொடுங்க இந்த பணி கொடுங்கும் போது ஒரே ஆள்கிட்ட போய் பல இடத்துல பல முறையில கேட்கறாங்க. அப்ப அதை விட இது சிறந்த மெத்தடுன்னு நான் சொல்றேன் எனக்கு தெரிஞ்சு. ஆகையினால ஒவ்வொரு இயக்கத்துல உள்ளவங்க இப்ப எந்த இயக்கமா இருந்தாலும் சரி, அந்த இயக்கம் வந்து 1 லட்சம் தொண்டர்கள் வச்சுக்கிறாங்க, 50,000 பேர் வச்சுக்கிறாங்கனாக்கா அழகான அந்த ஜக்காத்து முறையில வாரம் 10 ரூபா நீங்க போட்டீங்கன்னாக்கா உங்களோட இயக்கம் வந்து யாருக்கிட்டையும் கையேந்த வேண்டியதில்ல. சிறப்பான முறையில அழகான முறையில் சீரும் சிறப்பா நீங்க நடத்தலாம். பத்தாக்குறையே வராது. மேலும் மேலும் உங்களுக்கு வளர்ச்சி வரும். இப்ப 10 ரூபாங்கிற அதை 20 ஆக்குனீங்கன்னா 10 ரூபா 20 ரூபா சாதாரண மேட்ரு. இன்னைக்கு வருஷத்துல ஜக்காத்து கொடுங்க, அதுல கூட நம்ம கழிச்சுக்கலாம். அப்ப உங்க 20 ரூபா இல்லாம இருக்கா, 10 ரூபா இல்லாம இருக்கா? அப்ப இந்த கண்டிஷன் பண்ணணும். ஒரு ஜமாத்ல வந்து மெம்பர்ஷிப் இருக்குதுப்பா, வாரம் வாரம் நீங்க இந்த பேங்க் இதுல வந்து 10 ரூபா போட்டுற வேண்டியது அப்படின்னு சொன்னீங்கன்னு வைங்களேன், அல்ஹம்துலில்லாஹ் பெருங்கொண்ட பணம் வரும், பெருங்கொண்ட நிதி இருக்கும். நிதி பற்றாக்குறைங்கிற வார்த்தையே நமக்கு வராது. இது வந்து நம்முடைய ஒரு தாழ்மையான கருத்து. இது எடுத்துக்கிறது உங்களுடைய விருப்பம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.